இது சவாலாகத்தான் விடுறோம், நீங்க வேணா நிரூபிங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இப்படி உங்களால வாசிக்க தெரியல, தப்பு தப்பா பண்ணீங்க, அரபி கிராமர் புரியல, இந்த நிலையில் இருந்து கொண்டு குர்ஆனை ஆய்வு செய்கிறேன், அது இதை ஆய்வு செய்கிறேன், விளக்கம் கொடுக்கிறேன்ல, அர்த்தம் இல்லையா? அப்ப அதெல்லாம் உங்களுடைய இதை நீங்கள் சரி சொல்லுங்க. ஒரு இமாமையில் ஒரு குறை சொல்ல போறோம், ஒரு வழி இல்லாத குறை சொல்றோம். உண்மையிலே குறை செய்வதுதான், குறை சொல்வதுதான் நோக்கம் என்றிருந்தால் இறைவனுடைய அந்த சாபத்தையும் என்னுடைய கோபத்தையும் அஞ்ச வேணாமா? யாரை பற்றி சொல்றோம்? ஒருவரை பற்றி சொல்வதாக இருந்தால் நல்ல விஷயங்களை சொல்லிவிட்டு இப்படி அசிங்கமானதும் இருக்கிறது என்றால் பரவாயில்லை, நல்ல விஷயத்தையெல்லாம் சொல்லவே கிடையாது. ஆனால் நல்ல விஷயத்தை படிச்சுட்டு இவரை பற்றி இப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது என்று சொல்லிட்டு பெண் பார்க்க போனார் அப்படிங்கிற மேற்று இருந்தால் அது கேட்கிற அந்த இளைஞர்கள் சொல்வார்கள், இது திட்டமிட்ட இளைஞர்கள் தாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் ஒருவர் வாழ்ந்தார் என்றால் இது எப்படி செஞ்சிருப்பார் என்று அவங்களே சொல்லிடுவாங்கங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க அதை வாசிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னால், நீங்கள் இதில் இருக்கக்கூடிய பிழை இல்லை என்று விவாதிக்க நீங்கள் வாங்க. இப்போ இன்னொன்று, அந்த காலத்து வஹாபிகள் எல்லாம் இல்லாததை இருப்பதாக சொல்வார்கள் நம்மள. இந்த காலத்தில் அது நிதர்சனமாக பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அந்த மாதிரி தான் அந்த காலத்தையும் செஞ்சாங்க. களியக்காவில விவாதத்தில் நேருக்கு நேரம் உட்காந்துட்டு இருக்கோம். இவங்க என்ன சொன்னாங்க முன்னால், என்னங்க ஆலிம்கள் எல்லாம் கஞ்சா அடிக்கலான் இருக்குது உங்கள் மக ஃபிக்ஹ் கிதாபுல அப்படின்ட்டாங்க. ஊர் ஃபுல்லாக பரத்துனாங்க. இதை வந்து நேரடியாக உட்காந்துருக்கோம், இப்படி தான் உட்காந்துருக்கிறோம். அப்போ சொன்னோம், நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஆலிம்கள் கஞ்சா அடிக்கலாம் பத்து மணியில் இருக்குங்கிறீங்கல்ல, அந்த வாசகத்தை பத்து மணிலேருந்து இப்போ எங்களுக்கு காமிங்க, நாங்கள் எல்லாம் சுன்ன ஜமாத்தை விட்டுட்டு உங்கள் பக்கம் சேர்ந்துடுறோம் நேரடியாக சொன்னாங்க. நேரடியாக சொன்னோம், ஏன் கூட்டம் போட்டு பேசலை, எங்களுடைய மாநாட்டில் பேசலை, எங்கள் பள்ளியாசல்ல பேசலை, நேருக்கு நேராக. அப்போ எவ்வளோ லட்டு மாதிரி அட சுன்ன ஜமாத் ஆலிம் சாக்கள் நம்ம பக்கம் வந்துடுவாங்களாமே, இந்தாங்க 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 பத்து மணி நேரம் இருக்குன்னு தந்திருக்கலாம்ல, தரலைங்க. ஏன் இல்லை? அந்த ஒன்று இப்போ பொதுமக்களுக்கு உங்களுக்கு சொல்கிறேன், ஃபிக்கு கிதாப் அப்படி இருக்குது இப்படி இருக்கு எல்லாம் ஏமாற்று வேலை, மோசடி. உண்மை என்றுதான் ஏன் அந்த காமிக்கலை? ஆலிம்கள் கஞ்சாடிகள் எல்லாத்தையும் சொன்னாங்கல்ல, ஏன் காம நேரடியாக தானே கேட்டோம், ஏன் தரலை? இல்லை. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னால் உள்ள வாசகத்தை எடுக்க வேண்டியது, பின்னால் வாசகம் எடுக்க வேண்டியது, சும்மா நடுவுக்குள்ள மட்டும் சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. ஒருத்தன் அங்கேருந்து வந்தான், என்னங்க குர்ஆன்ல வந்து தொழ வேணாம்னு இருக்கு அப்படின்னா, என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா உடனே சொல்ல, ஆமாங்க யார் உள்ளதுன்னு ஆமனும் இறை நம்பிக்கையாளர்களே, லாத்தக்கருப்பு சலாத்தை தொழிலும் பக்கம் நெருங்காதீங்க அப்படின்ட்டு அதோனி பாட்டிக்கிட்டான். அப்ப என்ன வாழ்ந்தும் சுகாரா, அதுக்கு அடுத்து இருக்கு நீங்கள் போதையோடு இருக்கின்ற போது போகாதீங்கன்னு இருக்கு, அதை விட்டு விட்டான். இந்த மாதிரி தான் இந்த ஃபிக்ஹ் கிதாபுல இவங்க சொல்றது பாத்தீங்களா ஆபாசம், பாத்தீங்களா ஆபாசம்ங்கிறது என்ன ஆபாசம்? மேலையும் கீழையும் விட்டு விட்டு நடுவுக்கு மட்டும் பார்த்துட்டா ஃபிக்ஹ் கிதாபுல ஆபாசமெல்லாம் கிடையாதுங்க. ஆபாசமாக நடந்தால் என்ன சட்டம் அதுதான் கூறப்பட்டிருக்கிறது.
ஆனா இவர்களிடம்தான் ஆபாச சட்டமெல்லாம் இருக்கிறது. ஒரு ஆண் மகன் தொடை பகுதியை மறைக்க தேவையில்லை, வெளிக்காட்டலாம், இது ஆபாசம். மதப்பு சொல்லுது தொடை மறைக்க வேண்டும் என்று. போதுமா? ஆபாசம் இவங்களுடைய சட்டத்துல தான் இருக்குது. அதனால இவங்க வாட்சி காமிங்க அப்படிங்கிற, நாங்க தான் அது இல்லாதது ஒண்ணுங்கிறோம், நாங்க ஏன் வாட்சி காமிக்கிறோம்? இது இடைத்தேர்வு பண்ணதை உங்களை மாதிரி முன்னோர்கள் தானே, Wahabi முன்னோர்கள் தானே செஞ்சிருக்காங்க. அது தப்பு. அந்த வாசகம் அந்த நிகழ்வு இல்லாத கிதாபு எங்கிட்ட இருக்குது, அதுதான் ஒரிஜினல். நீங்களே இடைத்தேர்வு பண்ணிட்டு நீங்களே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக இது நீங்க வாசிங்க வாசிங்கிறதுக்கு இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போறோம். நீங்க என்னன்னா வஹீதான் மார்க்கம் அப்படிங்கிறீங்கல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபல்து ஹர்சக்கும் அண்ணா சேத்தும். உங்களுடைய துணைவிமார்கள், உங்களுடைய விளை நிலங்கள் நீங்கள் எப்படி விரும்புகிறீர்களோ அப்படி வந்து கொள்ளலாம். வஹி தான் இது, குர்ஆன்ல தான் இருக்கு. நீங்க என்ன செய்யணும், இந்த டெய்லி நீங்க பயணம் பண்றீங்கல்ல, உங்க இளைஞர்களுக்கு மத்தியில இது எப்படின்னு நீங்க விளக்குங்க. அல்லாஹு தாலா உங்களுடைய விளை நிலங்கட்ட உங்க மனைவிட்ட எப்படி வேண்டுமானாலும் வரலாங்கிறாங்கல்ல, அதை நீங்க விளக்க வேண்டும். ஏன் வகையாச்சல விளக்குங்க, மேலோட்டமா ஆ பாருங்க நான் அர்த்தம் வச்சுக்கிட்டோம் அப்படிங்க கூடாது, விளக்கி காட்டணும். அதை நீங்க இளைஞர்கள் விட்டுங்க. இப்போ நீங்க டிவில எல்லாம் போட்டீங்கல்ல, அதை நீங்க போட்டு காமிங்க மக்களுக்கு. ஏன் வகையை விளக்கணும், அது உங்க மேல கடமையாகி போச்சு. வகையை தான் பின்பற்றணுட்டீங்க. நான் சொன்னேன் வகை தான், அது செய்யுங்களா ஃபர்ஸ்ட்டு, அது இந்த ரமலான் முடியறதுக்குள்ள செய்யணும். இதெல்லாம் செஞ்சு போட்டுல எங்களை பார்த்து உலமாக்களே நீங்கள் படிங்கன்னு, இது நாங்கள் படிக்க தேவையில்லை. ஏன் அது இல்லாதது நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டாதான் இப்படியா போய் ஒளி இல்லாங்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கணும். நாங்கள் அது ஒரு நிகழ்ச்சியே இல்லை, அந்த இறைநேசருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லுங்க. நாங்கள் ஏன் இதுக்கு விளக்கம் தரணும்? அதனால இந்த வகைக்கு நீங்க சொல்ற பிரகாரம் விளக்கம் உங்க இளைஞர்கள் மத்தியில் கொடுங்க, இந்த சமூகம் தெரிந்து கொள்ளட்டும். அது தெளிவாக கொடுக்கணும், இப்படி அப்படின்னு தெளிவுபடுத்தி காட்டணும். அப்படியெல்லாம் செஞ்சுட்டு உலமாக்களை பேசுங்க. அது போல அரபி இலக்கணத்தை பத்தி ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் சொன்ன அந்த இடைத்து செய்யப்பட்ட வாசகத்திலும் இலக்கண பிழை இருக்கிறது. அது வாசித்து காட்டியதிலும் இரண்டு தடவைகள் வாசித்து காட்டியதிலும் இலக்கண பிழைகள் என்று நாங்கள் நேரடியாக இருந்து அதை நிரூபிப்போம். அல்லாஹு தாலா சொன்ன ஜமாத்துக்கு என்றும் வெற்றியை தருவான் அல்லாஹு தாலா. அத்தகைய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.